வணக்கம் நண்பர்களே, நாம இந்த வீடியோ பதிவில் விருச்சிகம் ராசிக்காரர்களுக்கு வரப்போகும் நாட்கள் என்ன பலன்கள் என்பதை தான் பார்க்க போகிறோம். போர்க்குணம் கொண்ட பூமிக்காரகனான செவ்வாயோட அம்சம் நிறைந்தவங்க தாங்க இந்த விருச்சிக ராசிக்காரங்க. இவங்களுக்கு வந்துட்டு சூரியன் ஏழாம் வீட்டில் அமர்ந்திருக்கிறதுனால என்னதான் திட்டம் போட்டு காரியம் செய்தாலுமே எதிர்பாராத செலவு வந்து கையை பிடிக்கிற வகையில் அமைஞ்சிருக்குங்க. மேலும் இந்த வீடியோவில் என்ன சாதகம் என்ன பாதகம், என்ன செய்தால் பாதகத்திலிருந்து விடுபட முடியும் என்பதை இந்த வீடியோ பதிவில் சொல்லியிருக்கோம். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக இந்த வீடியோவை பாருங்கள். அது மட்டும் இல்லைங்க, நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணதுக்கப்புறம் கூட வர பெல் ஐக்கானை கிளிக் பண்ண மறந்துடாதீங்க. அப்படி கிளிக் பண்ணி வைக்கிறதன் மூலம் தாங்க நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோ பதிவுமே உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் மூலம் உங்களுக்கு வந்தடையும். மேலும் இந்த மாதிரி நல்ல பயனுள்ளதையுமே நீங்கள் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள முடியும். வாங்க தொடர்ந்து நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். அதற்கு முன்னாடி இப்போ சொன்னோம் இல்லையா, எந்த ஒரு செயல் செய்தாலுமே நெருக்கடியில் வந்து மாட்டோம் அப்படின்னு. இந்த மாதிரி நம்ம என்னதான் கிரக சூழ்நிலை மாறினாலுமே ஏற்ற இறக்கங்கள் வந்துட்டு இருந்துட்டு தாங்க இருக்கும். இந்த மாதிரி சமயத்தில் இதுலேருந்து எப்படி விடுபடலாம் அப்படின்னு பார்த்தா, கருங்காலி நம்ம கூட இருந்தால் உண்மையிலேயே அது வந்துட்டு ஒரு நல்ல வைப்ரேஷனாக உருவாக்குங்க. எந்த ஒரு தீய சக்தியுமே நம்மள்ட்ட நெருங்க விடாது. கண் திருஷ்டி ஏற்படுறதையுமே தவிர்க்குங்க. ஏன்னா குட் வைப்ரேஷனை நம்மக்கிட்ட ஈர்த்து நெகட்டிவ் வைப்ரேஷனை அகற்றிடுங்க. இதன் மூலம் வந்துட்டு நல்ல பலன்கள் எல்லாமே கிடைக்குங்க. என்னடா கருங்காலி யூஸ் பண்ண சொல்கிறாங்க, கருங்காலி மாலை ஒரிஜினல் வந்துட்டு ரொம்ப விலை அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்லி உங்களுக்கு வருத்தம் இருக்கும். உங்கள் வருத்தத்தை போக்குவதற்காக தாங்க கருங்காலியால் செய்யப்பட்ட ஒரிஜினல் கருங்காலியால் செய்யப்பட்ட மோதிரம் வந்து நாங்கள் தயாரிச்சிருக்கோம். மேலும் இது அட்ஜஸ்டபிள் வகையில் இருக்கிறதுனால அனைவருமே அணியக்கூடிய வகையில் அமைக்கப்பட்டிருங்க. ஆண்கள், பெண்கள், குழந்தைகள், பெரியவர்கள் என எல்லோருமே அணியக்கூடிய வகையில் செய்யப்பட்டிருக்குங்க. இதை நீங்கள் அணிந்து கொள்வதன் மூலம் உங்களுக்கு ஏற்படும் அனைத்து தீய விளைவுகளில் இருந்துமே நீங்கள் தப்பித்துக்கொள்ள இது பெரிதும் உதவியாக இருக்குங்க. உடனே ஃபோனை எடுங்க, ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணி உங்களது ஆர்டரை ப்ளேஸ் பண்ணி இந்த கருங்காலி மோதிரத்தை வாங்கி அணிந்து உங்கள் வாழ்வில் ஏற்படக்கூடிய இன்னல்களில் இருந்து தப்பித்துக்கொள்ள இந்த கருங்காலியை பயன்படுத்தி உபயோகம் செஞ்சுக்கோங்க. என்னதான் இவங்க இப்படி டக்குன்னு சொல்லிட்டாங்களே, ஒரு ஏதோ சாதகம் பாதகம்னு சொல்லிட்டு இப்படி கருங்காலி மோதிரத்தை வாங்க சொல்கிறாங்க அப்படிலாம் நீங்கள் நினைக்காதீங்க. இது வந்துட்டு ஒரு குட் வைப்ரேஷனை நம்மக்கிட்ட எப்போவுமே ஈர்த்து வைக்குங்க. ஏன்னா இந்த மாதம் உங்களுக்கு பலன்கள் அப்படி இருக்குங்க. அதனால தான். ஏன்னா வந்துட்டா சூரியன் ஏழாம் வீட்டில் அமர்ந்ததுனால ஏற்கனவே உங்களுக்கு சொல்லியிருக்கோம், திட்டமிட்டு செய்தாலுமே அது வந்துட்டு எதிர்பாராத செலவில் கொண்டு போய் விட்டுரும் அந்த மாதிரி சொன்னோம் இல்லையா. அதன் தொடர்ந்து தான் வாகனங்கள் பழுதாகி அவசர பயணத்திற்கு இடையூறாய் அமையலாங்க. சந்திரனின் நகர்வுகள் உங்களுக்கு அவ்வளவு சாதகமாக இல்லைங்க. அதனால தான் அப்படி சொல்கிறோம். ஏன்னா அடுத்தவருக்கு பொறுப்பு ஏற்ப ஏற்படுத்தி கொள்வதுங்கிறது ரொ உங்களுக்கு நல்லது இல்லைங்க. மற்றவங்களோட பொறுப்பை நீங்கள் எப்போவுமே தலையிடாதீங்க. உங்களுக்கான வேலையை மட்டும் நீங்கள் செய்யுங்க.
அவங்களுக்கான வேலையை அவங்க செஞ்சுக்கிட்டோம். இந்த மாதிரி மற்றவங்களோட பொறுப்பை நீங்கள் எடுத்துக்கிட்டீங்களா சிக்கலில் மாற்றிக்கொள்ளும் வாய்ப்புமே உங்களுக்கு இருக்குங்க. சிறு வியாபாரிகளாக இருந்தால் தொழிலுக்கு தகுந்த லாபம் வருங்க. மேலும் தனியார் துறை ஊழியர்கள் முதலாளிகளின் அன்பை பெறுவதற்கு கடுமையாக உழைக்க வேண்டி இருக்குங்க. மேலும் வங்கியில் வாங்கிய கடனை ஆனால் அடைக்கிறதுக்கான சில வாய்ப்புகளுமே உங்களுக்கு அமையும். அதை பயன்படுத்தி கொண்டு கடனை அடைச்சிடுங்க. செவ்வாய் ஆறாம் இடத்துல பயணம் செய்கிறாரு. இதன் மூலம் என்ன நடக்கும் அப்படின்னு பார்க்கலாம். வியாபாரத்தில் நுணுக்கங்களை புதுப்பிச்சு காட்ட போறீங்க. இதன் மூலம் லாபம் அதிகரிக்குங்க. புதன் ஏழாம் வீட்டில் சஞ்சாரம் செய்கிறாருங்க. இவர் இங்கே இருக்கிறதுனால என்ன பலன்கள் அப்படின்னு பார்த்தா, ஆரம்பத்தில் உங்களுக்கு தொழிலில் தடுமாற்றம் ஏற்படுங்க. அதன் பிறகு சூடு பிடிச்சு நல்லாவே லாபம் அதிகரிக்குங்க. உங்களுக்கு தொழிலில் ஆரம்பத்தில் தடுமாற்றமாக இருக்குன்னு சொல்லி நீங்கள் மனம் மட்டும் தளர்ந்து தளர்ந்து விடாதீங்க. அப்படி தளராமல் முயற்சி செய்து நல்ல நுணுக்கங்களை எல்லாமே உங்கள் தொழிலில் கொஞ்சம் யுக்தியை கையாண்டா பிறகு நல்லா சூடு பிடிக்கும் காலகட்டம்னே சொல்லலாங்க. ஏன்னா வந்துட்டு குரு ஏழாம் இடத்துல இருக்காரு. இவர் இங்கே இருக்கிறதுனால இது மட்டும் சாதகமானு பார்த்தா இல்லைங்க. மேலும் உங்களது வீட்டில் சுப காரியங்கள் நடக்குமே இவர் உறுதுணையாக இருப்பார். இந்த சமயத்தில் வந்துட்டு கல்யாண பேச்சு, குழந்தைக்கு பேர் வைக்கிறது, இந்த மாதிரி ஃபங்க்ஷன் எல்லாமே நீங்கள் செய்யலாங்க. மேலும் வந்துட்டு குழந்தை பாக்கியம் இல்லை அப்படின்னு வருத்தப்பட்டுட்டு இருக்கவங்க எல்லாமே இந்த இப்போ ஹாஸ்பிட்டல் ட்ரீட்மெண்ட் எடுத்தால் கூட கண்டிப்பாக குழந்தை பாக்கியம் கிடைக்கும் வாய்ப்புமே உங்களுக்கு அமையுங்க. சுக்கிரன் ஏழு எட்டாம் இடத்துல அமர்ந்திருக்காரு. இவர் இங்கே இருக்கிறதுனால அரசியலில் உங்களுக்கான இடத்தை தக்க வச்சு கொள்ள நீங்கள் உழைச்சா கண்டிப்பாக நடக்குங்க. மேலும் வந்துட்டு விரும்பிய பெண்ணின் அன்பை பெறுவதிலையுமே வெற்றி பெறுவீங்க. சனி நான்காம் இடத்துல அடுத்து அமர்ந்திருக்கார். இவர் இங்க இருக்கிறதுனால என்ன நடக்கும் அப்படின்னு பார்த்தா முயற்சிகளால் வியாபாரத்தில் முன்னேற்றம் ஏற்படுங்க. கணிசமான கையிருப்பு மனதை மகிழ்ச்சிப்படுத்தும். ராகு அஞ்சாம் இடத்துல இருக்கிறாருங்க. இவர் இங்க இருக்கிறதுனால கடல் கடந்து பிரயாணம் செல்லும் வாய்ப்புகளுமே உங்களுக்கு வருங்க. கேது பதினோராம் வீட்டுல இருக்காரு. இவர் இங்க இருக்கிறதுனால குலதெய்வ வழிபாட்டின் மூலம் குழந்தை பாக்கியம் உண்டாக இவர் அருள் புரிவாருங்க. மேலும் இந்த மாதத்தின் முற்பகுதியில் உங்களுக்கு பலன்கள் இப்படிதாங்க அமைஞ்சிருக்கு. அதன் பிறகு எப்படி இருக்கும்னு பார்த்தா உங்களுக்கு பண வரவுக்கு குறைவில்லாமலும் உடல் ஆரோக்கியம் சிறந்து காணப்படுங்க. குடும்பம் தொடர்பான முக்கிய முடிவுகளை பல முறை யோசிச்சு எடுக்கிறதுனால உங்களுக்கு வாழ்விலும் உங்களது குடும்பத்திலும் ஏற்படும் பல பாதிப்புகளிலிருந்து நீங்கள் தவிர்க்கலாங்க. தவிர்க்க நீங்கள் சிறந்த ஆலோசனை செய்து எந்த ஒரு பிரச்சனையுமே குடும்பத்தில் உள்ள அனைவரிடம் ஆலோசனை செய்து நல்ல தீர்ப்பு நல்ல முடிவு எடுத்தால் நல்ல பாதிப்பு வராதுங்க. உறவினர்களுடன் கருத்து வேறுபாடு ஏற்படுங்க. அதுதான் சொல்கிறோம், எதுலேயுமே வந்துட்டு கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும். மன நிம்மதி சற்று குறையும் அப்படிங்கிறதுனால இறுதி வாரங்கள்லாம் வந்துட்டு கொஞ்சம் கவனமாகவே இருக்கிறது ரொம்பவும் அவசியங்க. அதன் பிறகு அலுவலகத்தில் எப்படி இருக்கும் உங்களுக்கு அப்படின்னு பார்த்தா பணி சுமை அதிகரிக்குங்கிறதுனால நேரம் காலாமல் பார்க்காம நீங்கள் உழைச்சா கண்டிப்பாக நல்ல பலன் தாங்க. கொஞ்சம் சோர்வடைஞ்சிட்டிங்களாவே போதுங்க, உங்களது இடத்தை பிடிக்கலாம் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கிறவங்களுக்கு நீங்கள் விட்டு தர மாதிரி ஆகிடும். அதனால பணி சுமை அதிகமாக இருந்தால் கூட மனசில் போட்டு தளர்த்திடாம நேர காலம் பார்க்காம சற்று கடினமாக உழைச்சா உங்களுக்கு உழைப்புக்கேற்ற மதிப்பும் மரியாதையுமே கிடைக்குங்க. சக ஊழியர்கள் உங்கள் பணிகளை முடிக்க உதவி செய்ய வருவாங்க. அப்படி யாராவது வந்தால் அதெல்லாம் நீங்கள் வந்துட்டு அவங்க உதவி செய்கிறாங்க வாங்கிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி நினைக்காதீங்க. ஏன்னா உங்களது வேலையை நீங்களே செய்யுங்க. மற்றவங்களுக்கு வைக்கும் போது அதில் ஏற்படும் தவறுகளுக்கு நீங்கள் பொறுப்பாயிடுவீங்க. அப்போ வந்து நீங்கள் எதுவும் சொல்லி தப்பிக்க முடியாது. அதனால நீங்களே உங்களது வேலையை செஞ்சு முடிக்க பழகிக்கோங்க. அப்படி செய்வது தான் உங்களுக்கு சிறந்ததும் கூட. மேலும் விற்பனை அப்படின்னு எப்படி இருக்கும்னு பார்த்தா உங்களது வியாபாரத்தில் விற்பனை வந்துட்டு கொஞ்சம் சுமாராக தாங்க இருக்கும். பிற்பகுதியிலையுமே கூட லாபம் சற்று குறைவாக இருக்குங்கிறதுனால மனதில் சஞ்சலம் ஏற்படுங்க. அது வந்துட்டு இந்த கிரகங்கள் மாற்றம் அப்படிங்கிறது தாங்க அப்படி கொஞ்சம் கடினமாக உழைச்சா எந்த இதையுமே நம்ம மாற்ற முடியும். அதனால வந்துட்டு மனம் மட்டும் நீங்கள் தளர்ந்துடாதீங்க. நடக்கிறது நல்லபடியாக நடக்கட்டும்னு சொல்லி விட்டுட்டு கொஞ்சம் வியாபாரத்தில் கவனம் செலுத்துங்க. அதன் மூலம் வந்துட்டு பலன் எல்லாமே நல்லதாக கிடைக்கும். மேலும் புதிய முடிவுகள் எதுவுமே இப்போ எடுக்க வேணாங்க, கொஞ்சம் காலம் பொறுங்க. குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்மணிகளுக்கு எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தா போதிய அளவு பணம் கிடைப்பதால் சிரமம் எதுவும் உங்களுக்கு ஏற்படாதுங்க. வரவுக்கேற்ற செலவு இருக்கும். அதனால நீங்க பெரிதும் சிரமப்படும் எதுவும் வாய்ப்புகள் இல்லை. அதனால நீங்க கவனமா இருந்துக்கோங்க. வரவுக்கேற்ற செலவு செய்யுங்க, கொஞ்சம் மீறி பண்ணி வைங்க. அப்பதான் இந்த மாதிரி காலகட்டங்கள் எல்லாமே நம்ம பயன்படுத்தி கொள்ள ஒரு சிறந்ததாக இருக்கும். மேலும் அதிர்ஷ்டம் தரும் நாட்கள் உங்களுக்கு எல்லாமே பதினொன்று பதினஞ்சுல இருக்கிறதுனால அன்றைக்கு எல்லாமே வந்துட்டு நீங்க நினைக்கும் காரியங்களை செய்து கொள்ள இந்த நாட்களை பயன்படுத்திக்கலாங்க. மேலும் வந்துட்டு உங்களுக்கு பரிகாரமா என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தா தினமும் காலையில வீட்டு பூஜை அறையில தீபம் ஏற்றி அம்மனை வழிபட்டுட்டு வந்தாவே உங்கள் வாழ்வில் ஏற்படும் இன்னல்களை அம்மன் ஓரளவுக்கு குறைச்சிருவாங்க. தினம்தோறும் வழிபட்டு வந்தால் உங்கள் வாழ்வில் சங்கடங்கள் அனைத்துமே அம்மன் நிவர்த்தி செய்து தருவாங்க. செவ்வாய், குரு, கேது இவங்க எல்லாமே ஒன்று கூடும் நேரத்தில் வந்துட்டு நன்மைகளை உங்களுக்கு வழங்குவாங்க. முற்பகுதி ஒரு பாதியாகவும் நடுப்பகுதி ஒரு பாதியாகவும் பிற்பகுதி ஒரு பாதியாகவும் தாங்க உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. அதனால வந்துட்டு நீங்கள் அம்மன் வழிபாட்டை தொடர்ந்து மேற்கொண்டு முன்னேற்றம் வர வாழ்வில் வழிவகுத்துக்கோங்க. வாரத்தின் முதல் நாளில் சில சங்கடங்கள் தோன்றி மறையுங்க. பிறகு உங்களுக்கு நன்மை தாங்க. மேலும் உங்களது தொழில் வியாபாரத்தில் லாபம் அதிகரிக்குங்க. மாத இறுதியில உத்தியோகத்தில் இருந்த நெருக்கடியுமே இறுதியில விலகிடுங்க. திருமண வயதில் இருக்கவங்களுக்கு நல்ல வரன் கிடைக்குங்க. ஆறாம் இடத்துல சஞ்சரிக்கும் ராசிநாதனால் உங்களுக்கு செயல் அனைத்தும் வெற்றியாகுங்க. போட்டிகளில் வெல்வீங்க. தொழில் லாபம் உண்டாகி காணப்படுங்க. பணவரவு அதிகரிக்கும். ஒரு சிலர் எல்லாமே புதிய தொழில் தொடங்கலாம் மாதத்தின் பிற்பகுதியில. சனிக்கிழமை வேலைகளில் உங்களுக்கு விழிப்புணர்வு கண்டிப்பாக அவசியங்க. அடுத்தது வந்துட்டு தொழிலில் லாபம் அதிகரிக்க வந்துட்டு என்ன பண்ணலான்னா லாப கேது வந்துட்டு உங்களுக்கு சஞ்சாரம் வந்துட்டு ஆறாம் இடத்துல பண்ணுறதுனால நல்ல லாபமுமே அதிகரித்து காணப்படுங்க.
உங்களுக்கு வந்துட்டு முதல் பகுதி கொஞ்சம் சற்று கடினமாகவும் மன வருத்தமாகவும் தாங்க இருக்கும். அப்போல்லாம் வந்துட்டு நீங்கள் கடினமாக உழைச்சி ஆக வேண்டிய சூழ்நிலைங்க. இறுதியில் செவ்வாய் குரு கேது வந்துட்டு உங்களுக்கு நன்மை வழங்கவே வந்திருக்காங்கன்னு சொல்லலாங்க. அந்த காலகட்டம்லாம் உங்களுக்கு சிறப்பாகவே அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாங்க. தொழில் தொழில் முன்னேற்றம், கடன் நடைபெறும், இவை எல்லாமே சிறந்து காணப்படுறதுனால இறுதியில் நீங்கள் வந்துட்டு மன மகிழ்ச்சி அடைஞ்சு காணப்படுவீங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த பதிவில் கூறின தகவல்கள் உங்களுக்கு பயனுள்ளதாக அமையுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். என்ன பிடிச்சது என்பதை கமெண்ட்டில் சொல்லுங்கள். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கவங்க விருச்சிக ராசிக்காரங்களாக இருந்தால் அதையும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். மேலும் இந்த வீ இந்த நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு கூட வர பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் ஒவ்வொரு வீடியோ பதிவுமே நோட்டிஃபிகேஷன் மூலம் உங்களுக்கு உடனுக்குடன் வந்தடையும் என்பதையும் நாங்கள் தெரிஞ்சுக்கோ தெரிஞ்சுக்கிறோம். மேலும் நீங்கள் எந்த ராசி, நாங்கள் சொன்னதில் எது உங்களுக்கு பொருந்துச்சு அப்படிங்கிறதையும் என்கிட்ட சொல்லுங்கள். வாழ்க வளமுடன் நண்பர்களே. நன்றி, வணக்கம்.